Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் மருதாணி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா எந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸும் நமக்கு தராது. ஏன்னா எந்த கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ணல. குழந்தைங்களுக்கு தாராளமாக நம்ம வைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம டீ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெறும் சுகர் வச்சு பண்ணலாம், இல்லை வெறும் வெல்லம் வச்சும் பண்ணலாம், இல்லை சுகரும் வெல்லமும் ஆட் பண்ணியும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வெறும் சுகர் வச்சு பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டின் எடுத்துக்கலாம். இது வந்து ரசகுல்லா வாங்கின டின்னு. ஸோ நமக்கு ரசகுல்லா, குலோப் ஜாமுன் அந்த மாதிரி வாங்குறப்ப இந்த டின் தருவாங்க. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா சரலாக்கு, நஸ்லேலாம் கூட இந்த மாதிரி டின்னில் தான் வரும். இந்த மாதிரி டின் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அதில் நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த சர்க்கரையும் அந்த டீ பவுடரையும் உள்ளே கொட்டிடலாம். கொட்டிட்டு நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுக்கலாம். கேப் விட்டுட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஒரு அகல் வைக்க போகிறோம். உங்ககிட்ட அகல் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக கல் கூட வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. கிண்ணத்தை வந்து அந்த கல் மேலே கரெக்டாக வச்சிடணும். அதாவது அகல் மேலே வச்சிடணும் கரெக்டாக. ஸோ இது பார்த்திங்கன்னா சென்டரில் நான் கிண்ணம் வச்சுருக்கேன். கிண்ணம் தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது, நம்ம கிளாஸ் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இது மேலே வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி வைக்க போகிறோம். அந்த கிண்ணம் பார்த்திங்கன்னா அந்த டின்னை வந்து ஃபுல்லாக மூடுற மாதிரி இருக்கணும். அதுலேருந்து எந்த காற்றும் வெளியில் போகாத மாதிரி இருக்கணும். ஸோ எப்படி நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு மறுபடியும் காட்டியிருக்கேன். ஸோ நம்ம சுற்றி அதை கொட்டியிருக்கோம். அதுக்கு நடுவில் வந்து ஒரு கல் இல்லை அகல் வச்சுக்கணும். வச்சுட்டு கிண்ணம் இல்லைன்னா கிளாஸ் வச்சுட்டு அது மேலே மறுபடியும் தண்ணி வச்சு மூடி வச்சிடணும். இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு ஃப்ளேமை வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸே அதிகம், அதுக்குள்ளே நமக்கு இது வந்து ரெடி ஆயிரும். ஸோ நல்லா அந்த சைட்லேருந்து நமக்கு புகை வர ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மாதிரி தீஞ்ச ஸ்மெல் வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக லிக்விட் மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து வெளில வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஸோ அடுத்து நம்ம அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியில் பார்த்திங்கன்னா ஒரு டார்க் கலர் குங்குமம் நம்ம கலந்துக்கணும். ஸோ நல்லா டார்க்காக இருக்கணும். அந்த ப்ரௌன் கலரில் இருக்கும்ல, அந்த மாதிரி குங்குமம் எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த குங்குமத்தை வந்து நம்ம அதில் கொட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பட்ஸ் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பட்ஸ் வச்சு வச்சிடலாம். நான் வந்து அந்த டின்னில் வச்சு பண்ணலை. உங்ககிட்ட டின் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா பழைய மண் பானை அந்த மாதிரி, ஐ மீன் மண் சட்டி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சட்டியில் வச்சு பண்ணலாம். அது வந்து அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதோட நம்ம அதை வந்து தூக்கி போட்டுடணும். அந்த மாதிரி தான் அது ஆகும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ டின்னில் வச்சு பண்ணுறோம்.
இப்போ இது பார்த்திங்கன்னா வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுறணும். நல்லா காஞ்ச உடனே நம்ம வந்து கழுவிடலாம். ஒரு அரை மணி நேரமே அதிகம்தான். இது வந்து பார்த்திங்கன்னா நான் என் பாப்பாவுக்கு பர்த்டே அப்படின்றதால அவளுக்கு வச்சு விட்டுட்ருக்கேன். மருதாணி வச்சா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படின்றதால இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சு விடலாம். இது எதுவும் சளிலாம் பிடிக்காது, சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது. ஏன்னா நார்மலாக நம்ம வெறும் டீ தூள், சர்க்கரை, குங்குமம் அதை வச்சு தான் பண்ணுறோம். அதனால் எதுவுமே நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் காட்டாது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. நமக்கு வந்து டைமும் ரொம்ப கம்மியாக தான் ஆகும் இது பண்ணுறதுக்கு. அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் இல்லை ஃபங்க்ஷன்ஸ் டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலராக இருக்கும். ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்கு வந்து நமக்கு இது அப்படியே இருக்கும். நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து இதை வச்சுட்டு படுத்துகிட்டே இருக்கணும், காலையில் எழுந்து வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஒரு பத்து நிமிஷமே, அதான் ஐ மீன் அது நல்லா காயணும். காஞ்ச உடனே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இப்போ வச்சாச்சு. இப்போ இது வந்து நாங்கள் வாஷ் பண்ணிட்டோம். பாருங்கள், ரெண்டு கையிலையும் ரொம்ப சூப்பராக வச்சாச்சு. இப்போ வாஷ் பண்ண உடனே எடுத்ததால் இது வந்து கொஞ்சம் லைட் கலராக இருக்குது. கொஞ்சம் நேரம் போக போக நல்லா டார்க் ஆகும். மறுநாள் காலையில் இன்னும் நல்லா டார்க் ஆயிரும்.
ஸோ இந்த லாக்டவுன் பீரியட்ஸில் நமக்கு வந்து கடைலாம் எதுவுமே இல்லை, அதனால் நமக்கு மருதாணி கிடைக்காது. அந்த மாதிரி டைமில் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன்ஸ், பர்த்டே பார்ட்டி வருது அப்படின்னா நம்ம வீட்லேயே இதை ஈஸியாக செஞ்சு வச்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.